ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தலையெழுத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அடுத்த 7 நாள் கிரகநிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து எந்த மாதத்துக்கானதுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான மிக முக்கியமான ஆடி மாதமும் நடக்குது. இந்த மாதங்களுடைய அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சா சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைத்தாலும் சில நேரம் நமக்கு சாதகமாக இருக்காது, சில நேரம் நமக்கு பாதகமாகவே இருக்காது. இந்த மாதிரி கிரகங்கள் அப்பப்போ முன்னு பின்னும் இருக்கும். அதன்படி அடுத்த 7 நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொது பலனாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நவக்கிரகங்களில் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் வந்து தற்போது கடக ராசியில் பயணம் செய்கிறாரு இந்த 7 நாட்கள். ஸோ கடக ராசியில் சூரியன் பயணம் செய்யும்போது இதனால் பயங்கரமான மாற்றம் 12 ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும். ஸோ அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரிய பகவான் மட்டும் கிடையாது, மற்ற நவக்கிரகங்களும் நிறைய இந்த 7 நாட்கள் பயிற்சி ஆகியிருக்கு. சனி வகர பயிற்சி, அப்புறம் புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய நவக்கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் இருந்திருக்கு.
அதனால் கூட உங்களோட ராசிக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற பொது பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பொது பலனில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் இந்த 7 நாட்கள் கிடைக்குங்கிறத அதிரடியாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல உங்களுக்கு பொது பலன்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பொது பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போதே இந்த 7 நாட்கள் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது ஓரளவு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த 7 நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கான பொது பலனை ஷேர் பண்ணுறேன். பொது பலனை முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பொது பலனில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையலாம். ஆக்சுவலி விருச்சக ராசிக்காரங்களுக்கு பெரிய தொகையை பரிவர்த்தனை செய்யும்போது உங்களை சுற்றி நம்பிக்கையானவர்களை அருகில் வைத்து கொள்ளுங்க. ஸோ பெரிய தொகையோ சின்ன தொகையோ பரிவர்த்தனை நீங்கள் செய்யும்போது உங்களை சுற்றி நம்பிக்கையானவர்களை அருகில் வைத்து கொள்ளுங்க. அவங்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கொள்ளுங்க. அதன்படி நீங்கள் செயல்படுறது உங்களுக்கும் உங்களோட சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. சூரியன் கடகத்தில் சஞ்சரிப்பதால் சில நிதி சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. உங்களில் சிலருக்கு மெயினாக வந்து எலும்பு அல்லது வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளும் சந்திக்க நேரிடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணியிடத்தில் சக ஊழியர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மோசமான சூழ்நிலையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். அதே நேரத்தில் உங்களுக்கான சில பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக எதிர்பாராத சில செலவுகளும் ஏற்படும். குறிப்பாக உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு பொது பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இதிலே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இதற்கேற்ப செயல்படுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மற்ற கிரகங்களால் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்கள் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த 7 நாட்கள் மற்ற கிரகங்களால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுடைய பலம் பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்ல போகிறேன். எல்லா விஷயங்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த 7 நாள் தாமதமானாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் சிக்கல்கள் வந்து இந்த 7 நாள் மறையும். தொழில்துறையில் இருந்த போட்டிகள் இந்த 7 நாள் விலகும். அலுவலகத்தில் வேலை பளு இந்த 7 நாள் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் வகையில் அனுகூலம் இந்த 7 நாள் உண்டாகும். பதவி உயர்வு இந்த 7 நாள் தள்ளி போகலாம். மெயினாக சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை நடக்கும். உறவினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருளால் குறைகள் வந்து தீரும். இந்த மாதிரி இந்த 7 நாள் முன்ன பின்ன உங்களுக்கு மாறி மாறி பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 7 நாள் தன சேர்க்கை அதிகம் ஏற்படும்.
இதே அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாள் செல்வாக்கு அதிகரிக்கும். இதே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாள் வாகன யோகம் கெட்டும். அதே போல் இந்த 7 நாள் வெளிநாடு உதவிகள் உங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அரசு அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு ஆதரவுகள் வந்து கிடைக்கும். அப்புறம் தாய்வழி உறவுகளால் இடையூறு ஏற்படலாம். மெயினாக சுபகாரிய தொடர்பான விரயம் உண்டாகும். அப்புறம் தொழிலாளர்களிடம் கவனமாக இந்த 7 நாள் நடக்க வேண்டும். பற்று வரவில் தெளிவான சிந்தனை வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்க இந்த 7 நாள் வந்து செயல்படணும். ஸோ இந்த 7 நாள் மேன்மையான பலன்களே கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சிறு பிரச்சனை உண்டாகும். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் பண இருப்பை அதிகரிக்கும். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். அப்புறம் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகத்தில் அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். பதவி மாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல வருமானமும் லாபமும் ஏற்படும். தொழிலை திட்டம் போட்டு மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க இரவு பகலாக உழைக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து வருமான உயர்வு அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு இறங்குனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் ஜோதிட ரீதியாக கிரக பயிற்சியில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் இந்த 7 நாள் நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் கிடைக்கும். குரு 8ல் இருப்பதால் குடும்பத்தில் எப்படி செலவுகள் வந்து சங்கடத்தை கொடுக்கும். அதனால் வியாபார விஷயத்தில் சிந்தனை குறைவாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை மிக நிதானமாக செய்ய வேண்டும். இந்த 7 நாள் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு பலத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு இந்த 7 நாட்கள் அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 93. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குன்றக்குடி முருகன். தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபமேற்றி அவரை வணங்குனீங்கன்னா இந்த 7 நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதனால் அவரை வணங்கி நாளை தொடங்குங்க. இதுதான் உங்கள் ராசிக்கான பரிகாரம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்கள் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் தெளிவாக இந்த வீடியோ பார்த்து அடுத்த 7 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.